இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே தற்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வந்தது. ஏற்கனவே நான்கு நாட்கள் முடிவடைந்த நிலையில் இன்று ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் இந்த இரு அணிகளும் விளையாடுகிறது. மேலும் இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றி என்பது நான்காவது நாளான நேற்றைய நாளே ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. என்ன ஒன்று, இந்திய அணி பெற வேண்டிய வெற்றி என்பது இந்திய அணியாலேயே தற்போது தாமதமாகிவிட்டது. ஏனென்றால் கிரிக்கெட்டில் இதுவரை பார்க்காத ஒரு அதிசயமாக நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் டார்கெட்டாக நானூறு ரன்கள் கடந்த போதும் டிக்ளேர் செய்யவில்லை, நானூற்றி ஐம்பது ரன்களை கடந்த போதும் டிக்ளேர் செய்யவில்லை, ஐநூறு ரன்களை கடந்த போதும் டிக்ளேர் செய்யவில்லை, ஐநூற்றி ஐம்பது ரன்களை கடந்த போதும் டிக்ளேர் செய்யவில்லை, அவ்வளவு ஏன் அறுநூறு ரன்களை தொட்ட போதும் கூட டிக்ளேர் செய்யவில்லை. இப்படியாக இந்திய அணி எப்போது டிக்ளேர் செய்யும் எப்போது டிக்ளேர் செய்யும் என்று ரசிகர்களும் போட்டியின் வர்ணனையாளர்களும் பல மணி நேரமாக நேற்றைய நாளில் எதிர்பார்த்த பின்னர்தான் இறுதியாக அறுநூறு ரன்களை கடந்து அறுநூற்றி ஏழு ரன்கள் எடுத்தபோது இந்திய அணி டிக்ளேர் செய்வதாக அறிவித்தது. இதுதான் இந்திய அணியின் வெற்றி தாமதமாவதற்கு முக்கிய காரணமாகவும் அமைந்தது. ஏனென்றால் நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்தின் இறுதியில் இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்ய களமிறங்கி பதினாறு ஓவர்கள் தான் பேட்டிங் செய்தது. இதில் எழுபத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே தான் எடுத்தது. மூன்று விக்கெட்டுகளையும் பறிகொடுத்திருந்தது. அப்படி இருக்கும்போது ஐந்தாவது மற்றும் கடைசி நாளான இன்றைய நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற வேண்டுமென்றால் ஐநூற்றி முப்பத்தாறு ரன்களை எடுக்க வேண்டும். இவ்வளவு ரன்கள் என்பது தேவையே கிடையாது. அதாவது இந்திய அணி ஒரு நூறு நூற்றி முப்பது ரன்களை தேவைக்கு அதிகமாகவே எடுத்திருந்தது. இதற்கு பதிலாக நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் டார்கெட்டாக ஐநூறு ரன்களை கடந்த போதே இந்திய அணி டிக்ளேர் செய்திருந்தால் இங்கிலாந்து அணிக்கு நேற்றைய நாளில் கூடுதலாக பேட்டிங் செய்ய வாய்ப்பு கிடைத்திருக்கும். அதாவது இன்னும் அதிக ஓவர்கள் இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கும். அப்படி இன்னும் அதிக ஓவர்கள் நேற்றைய தினம் பேட்டிங் செய்திருந்தால் கண்டிப்பாக கூடுதலாக ஒரு சில விக்கெட்டுகளை இந்திய அணி பவுலர்கள் வீழ்த்தியிருக்கலாம். உதாரணத்திற்கு நேற்றைய தினம் வெறும் பதினாறு ஓவர்கள் மட்டுமே இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்ய முடிந்தது. அதற்கே மூன்று விக்கெட்டுகளை இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் இழந்துவிட்டனர். அதே நேரத்தில் நேற்றைய தினம் மட்டும் இங்கிலாந்து அணிக்கு முப்பது ஓவர்கள் இருக்கும்போது இந்திய அணி டிக்ளேர் செய்திருந்தால் முப்பது ஓவர்களில் பேட்டிங் செய்யும் இங்கிலாந்து அணி கண்டிப்பாக ஐந்து முதல் ஆறு விக்கெட்டுகளை இழப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி ஐந்து முதல் ஆறு விக்கெட்டுகளை நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்திலேயே வீழ்த்திவிட்டு ஐந்தாவது நாள் ஆட்டமான இன்றைய ஆட்டம் தொடங்கும் போதே இங்கிலாந்து அணியை எளிதாக இந்திய அணி ஆல் அவுட் செய்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது எதற்காக நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி இவ்வளவு ரன்களை தேவையில்லாமல் குவித்தது என்பதுதான் தெரியவில்லை.
ஆனாலும் கூட இந்திய அணி செய்த இந்த ஒரு செயல் என்பது கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகாது. அதற்கு காரணம், இந்த போட்டியில் இன்றைய நாள் ஆட்டத்தில் இந்திய அணி மிக மிக எளிதாகவே வெற்றி பெற்றுவிடும். ஏனென்றால் நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்தின் இறுதியில் இந்திய அணிக்கு நியூ பால் கிடைத்திருக்கும், அல்லது இன்றைய நாள் தொடக்கத்திலேயே இந்திய அணி நியூ பாலை பயன்படுத்திவிடும். ஆக மொத்தம் இன்றைய நாள் ஆட்டத்தில் இந்திய அணி இரண்டு முறை நியூ பாலை பயன்படுத்தலாம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இன்று ஒரு நாள் முழுவதும் இங்கிலாந்து அணியால் மீதியிருக்கும் ஏழு விக்கெட்டுகளையும் காப்பாற்றவும் முடியாது. இதுதான் இந்திய அணியின் வெற்றியை இன்று உறுதியாக உறுதி செய்யும் விஷயமாகும். ஆகவே இன்றைய நாள் ஆட்டத்தில் இந்திய அணி கண்டிப்பாக வெற்றி பெறுவது உறுதி.